புரியாத புதிராகிப் போனாய் மாந்தா, புரியாத குணமேறல் ஆனாய் மாந்தா. புரியாத புதிராகிப் போனாய் மாந்தா, புரியாத குணமேறல் ஆனாய் மாந்தா. விரியாத மொக்கைபோல் மனதை மூடி, விளங்காத விடையைப்போல் நின்றாய் மாந்தா. சரியாத நிலையில்லை ஒற்றைப் பக்கம், சாயாத குணமில்லை ஏனோ மாந்தா. எரியாத தீப்பெட்டி இருந்துமென்ன, இனிதான பண்பில்லா வாழ்க்கை என்ன? ஆணென்ன பெண்ணென்ன அன்பு காட்ட, அனைவரையும் நம்முயிராய்க் கொண்டால் என்ன? வானென்ன மண்ணென்ன நேயம் கூட்ட, வாழ்விதிலே உயிர் போற்றி வாழ்ந்தால் என்ன? தானென்னும் குணமேறல் தடுமாற்றத்தை தந்தழிக்கும் நோகவிடும் புரிக மாந்தா. வீணென்றே ஆகாமல் வெல்க மாந்தா, விரியுலகின் மனித மனம் ஆள்க மாந்தா. வீணென்றே ஆகாமல் வெல்க மாந்தா, விரியுலகின் மனித மனம் ஆள்க மாந்தா. புரியாத புதிராகிப் போனாய் மாந்தா, புரியாத குணமேறல் ஆனாய் மாந்தா. விரியாத மொக்கைபோல் மனதை மூடி, விளங்காத விடையைப்போல் நின்றாய் மாந்தா. சரியாத நிலையில்லை ஒற்றைப் பக்கம், சாயாத குணமில்லை ஏனோ மாந்தா. எரியாத தீப்பெட்டி இருந்தும் என்ன, இனிதான பண்பில்லா வாழ்க்கை என்ன? ஆணென்ன பெண்ணென்ன அன்பு காட்ட, அனைவரையும் நம்முயிராய்க் கொண்டால் என்ன? வானென்ன மண்ணென்ன நேயம் கூட்ட, வாழ்விதிலே உயிர் போற்றி வாழ்ந்தால் என்ன?